ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா பட்டுக்கோட்டை ரோட்டில் சாப்பாடு வாங்குற இடத்துல தான் இருக்கோம். தங்க ரதம் அப்படின்ற உணவகம், சைவமும் இருக்குது அசைவமும் இருக்குது. ஸோ உள்ளே கட்டிக்கிட்டு இருக்காங்க. இதான் வந்து பட்டுக்கோட்டை ரோடு. சரி வாங்க போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சாப்பாடு வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. சாப்பாடு வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. சாப்பாடு மீன் குழம்பு, மட்டன் குழம்பு, மோர், ரசம். ஆவி பறக்கிறது. குழம்பு இந்த அக்கா கட்டிட்டு இருக்காங்க. மோர். இந்த சாப்பாடில் இப்போ கூட்டெல்லாம் வைப்பாங்க பாருங்க. கூட்டு வந்து முட்டைக்கோசு, அதுக்கப்புறமேட்டு உருளைக்கிழங்கு, இது ரெண்டும் கூட்டு தருவாங்க. எங்கள் பாப்பா அங்கே வந்துட்டு இருக்கா. அவங்க அப்பிட்ட போய் ஐஸ்கிரீம் கேட்டுட்டு வரா.
கொஞ்சம் மீன் போட்டு பாரு, மீன் போட்டு போடுறியா?
என்னம்மா நம்ம கேட்டது 3, யாரோ 2 கேட்டிருக்காங்க. எல்லாத்துக்கும் சேர்த்து கட்டுறாங்க. ஆமாளி பீமாளி காமாளி. துணி பையெல்லாம் தரமாட்டாங்க, கேரி பேக் தான் தருவாங்க. கேட்க சொன்னாங்களா? 3 சாப்பாடு, 1 2 3. மோர். வெள்ளை கலர்ல துணி பை இருக்குமே, அதெல்லாம் இல்லை.
இந்த ஒன்று சரி
சரி தேங்க்யூண்ணா.
வருமா நம்மள வச்சுக்கிறியா? உள்ள மொத்தமாக அதுக்குள்ள தூக்கி வச்சுக்கா. அப்படி எப்படி நான் முடிக்கிறாரு. இப்போ நீங்கள் அந்த அங்கெல்லாம் இருக்கு, அங்கெல்லாம் இருக்கு. நீங்கள் பறந்து இருந்து 70 கொடுங்க. வச்சுக்கோங்க. அப்படி 1,
ஆ
2,
ஆ
3 அப்படி இப்படி வச்சுக்கோங்க.
ஓகே தேங்க்ஸுங்க.
வாங்க வாங்க. தம்பி என்ன பண்ணாரு?